Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, லட்சுமி தாயாருக்கு நம்ம வீட்டில் வந்து பூஜைகள் செஞ்சுருந்தேன். இந்த பூஜை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் க்ரியேட்டிவாக செஞ்சுருப்பேன். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து மாக்கோலம் போட்டுக்கிறேன். மாக்கோலத்தில் தாமரைப்பூ போட்டுக்கிறேன். ஏன்னா லட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னாவே வந்து தாமரைப்பூ கோலம் போட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நான் வந்து அரிசி மாவு அரைச்சி அதில் தாமரைப்பூ கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். அடுத்து இது எப்போதுமே பூஜை பண்ணுறதுக்காக இந்த இடம் வந்து அப்படியே தான் வச்சுருப்பேன். இதை நான் வந்து நம்மளுடைய பூஜை ரூம் டூர் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் இல்லையா, கீழே உட்காந்து பூஜை பண்ணுறதுக்காக அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன் இந்த இடத்த. இப்போ அந்த ஸ்டூல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு பூக்கள் வந்து போட்டு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் லட்சுமி தாயாரை வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு பாசி மாலை, பவள மாலை இதெல்லாம் நான் போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருக்கு வளையல் மாலை போட்டு விடுறேன். இந்த வளையல் மாலை எங்கே வாங்குனீங்கன்னு வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே கேட்காத நாள் கிடையாது. ஏன்னா அன்னபூர்ணி தாயாருக்கும் மஞ்சள் கலர் வந்து வளையல் மாலை போட்டு விட்டுருப்பேன். அதுலேயுமே பார்த்துட்டு கேட்பீங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். மூணு கலர் வாங்கினேன். Green, red and yellow colour மூணு கலர் வாங்கியிருந்தேன். ஒன்று கருமாரியம்மனுக்கு மாலையாக போட்டிருப்பேன், இன்னொன்று வந்து லட்சுமி தாயாருக்கு, இன்னொரு மாலை மஞ்சள் கலர் வளையல் உள்ள மாலை வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு போட்டிருப்பேன். இப்போ அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அவங்களுடைய கையிலேருந்து அப்படியே வந்து பணம் கொட்டுறது மாதிரி கொஞ்சம் க்ரியேட்டிவாக கொஞ்சம் யோசித்து அழகாக வந்து ரெடி பண்ணியிருப்பேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்கள் இது மாதிரி உங்களுடைய வீட்டிலே நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா எந்த வித பண கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை மாறுறதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. எனக்கு இது மாதிரி பூஜைகள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று இப்படி தான் நான் யோசிப்பேன், எப்படியெல்லாம் எப்போதும் ஒரே மாதிரியே கொடுக்காம கொஞ்சம் க்ரியேட்டிவாக நம்ம யோசித்து கொஞ்சம் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு தான் ஒவ்வொரு பூஜையுமே வந்து எனக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் நீங்கள் எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து வீடியோஸ் கொடுக்கறது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிறதா சொல்கிறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதே போல் வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண பண்ண தான் நம்மளுடைய சேனல் வந்து கொஞ்சமாவது க்ரோத்திங் ஆகும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து கையை வந்து இப்படி கீழே அப்படியே செல்வம் கீழே ஒரு பானை இருக்கும். அந்த பானையில் செல்வம் கொட்டுறது மாதிரி அவங்களுடைய கை வந்து இப்படி கீழ் நோக்கி இருக்கும். இப்போ நான் அந்த கையில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, டபுள் ஸ்டிக்கர் இருக்குதுல்ல, டபுள் பக்கமும் ஒட்டக்கூடிய டபுள் ஸ்டிக்கர் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அவங்க கையிலேருந்து கீழே தட்டம் வரைக்கும் நான் வந்து ஒட்டி விட்டுருக்கேன். இந்த தட்டம் வந்து கண்ணாடி பிளேட்டாக வச்சுருக்கேன். கண்ணாடி பிளேட் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை கண்ணாடி பிளேட் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வெண்கலத்தில் அல்லது பித்தளையில் உள்ள பிளேட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ அவங்க கையிலேருந்து அப்படியே அந்த ஸ்டிக்கர் ஒட்டி விட்டு கீழே அந்த தட்டம் வரைக்குமே வந்து அந்த பணம் வந்து கீழே கொட்டுறது மாதிரி நான் வந்து அழகாக க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கிறேன். ஒரு ரூபா காயினாக எடுத்துகிட்டு மேலேருந்து அப்படியே ஒட்டிக்கிட்டே வந்திருக்கேன். கீழே வரைக்கும் அந்த தட்டத்தில் வந்து பணம் நிறைய காசுகள் கொட்டுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நான் poojai முடிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வந்து என்னுடைய வேண்டுதல் அப்படியே நீ நினச்சது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அனுகிரகம் கொடுத்தது மாதிரி இந்த நான் ஒட்டுன காசு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நான் அந்த poojai வீடியோஸ் எடுக்கும்போதே என்னோடய வேண்டுதலை கேட்டு அப்படியே விழுந்தது மாதிரி இருந்தது. அதையுமே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள். இப்போ அந்த ஸ்டிக்கர் இதே இது சின்னதாக இருந்தால் ஒரு ரூபா காயின் கரெக்டாக ஒட்டியிருக்கலாம். இது கொஞ்சம் பெரிய ஸ்டிக்கராக இருக்கிறதுனால இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே ஒட்டி விட்டுட்டேன். ஒட்டிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு ரூபாய் காயினாக வந்து ஒட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு காயின் மட்டும் ஒட்டினேன். கொஞ்சம் கேப் தெரிகிற மாதிரி இருந்தது. சரி ஓகே ரெண்டு காயினாக ஒட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு காயினாக ஒட்டி விட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்பாள். இவங்களை வந்து நம்மளுடைய poojai ரூம் டூர் வீடியோ பார்த்துட்டு ஒரு ரெண்டு பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இந்த ஐடல் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். இது வாங்கி எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். அப்போ ஃப்ளிப்கார்ட்டில் தான் நிறைய ஆர்டர் பண்ணுவேன் இந்த poojai பொருளெல்லாம். அப்போ வாங்கினதில் தான் இந்த சிலை வாங்கியிருந்தேன். ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க, அப்படியே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. இப்போ மீஷோவில் கூட கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன், தெரில, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ரொம்ப அழகாக பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சிரிச்ச முகங்க, அந்த முக அமைப்பு அவ்வளவு அழகாக வடிவ வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. இதை ஏன் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா நீங்களே வீடியோஸில் பாருங்கள். இப்போ அம்பாளுக்கு அப்படியே வந்து பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ரோஸ் இதழ் இருக்குதுல்ல, அதுலேயுமே வந்து மாலையாக கோர்த்து வச்சுருந்தேன். அதையும் வந்து இன்றைக்கி மாலையாக போட்டு விட்டேன். ஏன்னா ரோஸ் பூவை கட்டி போட்டோம் அப்படின்னா சிலையை அப்படியே மூடிடும். அதனால் வந்து ரோஸ் இதழை வந்து அப்படியே தனித்தனியாக எடுத்துட்டு ஊசியில் கோர்த்து அதை வந்து அழகாக மாலையாக கட்டியிருந்தேன். இப்போ அதை தான் வந்து அம்பாளுக்கு போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு முன்னாடி லக்ஷ்மி தீபம் ஏற்றிக்கலாம்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பக்கம் பார்த்தது மாதிரி வச்சுருந்தேன். இப்போ எடுத்து நான் வந்து கிழக்கு பக்கம் பார்த்தது மாதிரி, கிழக்கு அண்ட் வடகிழக்கு மூலை பார்த்தது மாதிரி அம்பாளுக்கு முன்னாடி அவங்களுடைய முகத்துக்கு முன்னாடி அந்த தீபத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து மேலே வந்து பூ வச்சு விடுறேன். அது என்ன பூ அப்படின்னா செவ்வந்தி பூ. அதில் கொஞ்சம் குங்குமம் வச்சு வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருடைய பாதமும் எடுத்தாந்து வச்சுட்டேன். இந்த பாதத்தை வந்து அன்னைக்கு பூஜை ரூம் டூர் வீடியோ கொடுக்கும்போது அப்படியே கீழே அந்த செல்ஃபில் தான் வச்சுருந்தேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா பாதத்தை வந்து ஒரு தட்டத்தில் வைங்க அப்படின்ட்டு. ஆனால் நானும் அப்படி தான் நினச்சேன், தட்டத்தில் வச்சாதான் உண்மையாலுமே அது நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அப்போ தட்டம் இல்லாதனால அப்படியே வந்து முன்னாடி அப்படியே வச்சுருந்தேன். இப்போ வந்து தட்டத்துலேயே வந்து பச்சரிசி போட்டு அது மேலே வந்து அம்பாளுடைய பாதத்தை எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பாவம் அந்த பாதத்துக்கும் பூ அலங்காரம் பண்ணியாச்சு. முன்னாடி வந்து தண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்ச பாத்திரத்தில் ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு விட்டுக்கிறேன். அதே போல் அவங்களுக்கு முன்னாடி எரியக்கூடிய அந்த தீபத்துலேயும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு விட்டுட்டு நெய்வேத்தியமாக ரெண்டு மாம்பழம் எடுத்தாந்து வச்சுக்கிறேன். இப்போ அம்பாளுக்கு மேலே வந்து அபிஷேகமாக மஞ்சளும் குங்குமமும் போட்டு விடுறேன். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு அபிஷேகம் பண்ணுறது நல்ல ஒரு மாங்கல்ய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்கும், செல்வ செழிப்பை வந்து அள்ளி கொடுக்கும். ஏன்னா வந்து பெண் தெய்வங்களுக்கு அதிகமாக பிடிச்சது மஞ்சள் குங்குமம் வளையல் பொட்டு இதெல்லாம் தான் பிடிக்கும் இல்லையா? இதெல்லாம் அம்பாளுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு அழகாக வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம பூஜை பண்ணும்போது உண்மையாலுமே நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு, இது என்ன விளக்குனா பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்குமே இன்றைக்கி அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சகாவிய விளக்குலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு நிறைய நெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டு வச்சு இன்றைக்கி தீபம் ஏற்றிடலாம். இந்த பஞ்சகாவிய விளக்கு நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ நம்மளுடைய வீட்டில் ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹோமம் வளர்த்த வ பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா வந்து இந்த ஹோமம் வளர்க்கக்கூடிய அத்தனை நல்ல காரியங்களையும் இந்த பஞ்சகாவிய விளக்கை நம்ம வந்து ஃபுல்லாக எரிய வைக்கும்போது அந்த அத்தனையோட அத்தனை பலன்களும் நம்மளுக்கு வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பஞ்சகாவிய விளக்கை வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் லட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஏற்றி நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ பஞ்சகாவிய விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ என்னென்னா வந்து அம்பாளுக்கு வந்து பன்னீர் தெளித்து விட்டுக்கிறேன்.
இந்த பன்னீர்லேயே கொஞ்சம் ஜவ்வாது கலந்துக்கலாம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்படியே நான் தெளித்து விட்டு நம்ம poojai பண்ணும்போது ரொம்ப தெய்வீக மனம் அந்த இடத்துல அப்படியே வந்து குடிகொண்டு இருக்குங்க. அந்த மனம் போகவே போகாது. நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் அந்த தெய்வீக மனம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அட்சதை போட்டு விட்டுக்கிறேன். அதே போல் தீபத்துக்கும் அட்சதை போட்டு விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விடுறேன். ஃபஸ்ட்டு அம்பாளுடைய பாதத்துக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருக்கு காட்டிக்கிறேன். நம்ம ஃபோட்டோலையோ இல்லை படத்துலேயோ இல்லை சிலைகள்லையோ தான் பார்த்துருப்போம். அம்பாளுடைய கையிலிருந்து அப்படியே வந்து செல்வம் கொட்டுறது மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இப்போ நான் வந்து கண்ணுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சு இன்றைக்கி நான் பூஜைகள் பண்ணுறேன். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக நான் வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இப்போ பாருங்கள், அம்பாளுக்கு நான் வந்து சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே அம்பாள் பக்கத்தில் நான் அப்படியே வேண்டலான்ட்டு கையெடுத்துட்டு போகும்போதே வந்து அந்த காயின் வந்து அப்படியே கீழே வந்து உன்னுடைய வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒட்டி இருந்த காயின் வந்து அப்படியே விழுகுது. அது அவ்வளோ சீக்கிரம் விழுகாது. ஏன்னா டபுள் ஸ்டிக்கர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டிக்கரு. அந்த காயினை பிச்சு எடுக்கும்போது கூட அந்த பேப்பரோடு தான் அந்த காயின் வரும். அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் எடுக்கும்போது இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் நான் வந்து இதை எடுக்கும்போது கூட நான் வீடியோஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த காயினை நம்ம நினச்சி நம்ம வழிபடும் போது உனக்கு நடக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த காயின் அவ்வளோ ஒரு கணீர்னு அந்த கீழே கூட விழுகலை, கரெக்டாக அந்த காயின் தட்டுலேயே அந்த காயினுக்கு நடுவுலையே விழுந்தது. மேலே ஒட்டின காயின் சைடில் கூட விழுந்திருக்கலாம். ஆனால் நம்ம கொட்டியிருக்க அந்த காயினுக்குள்ளே விழுகும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அம்பாள் வந்து என்னுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டே வந்திருப்பீங்க. அப்போது நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு பார்த்துருந்தீங்களோ அந்த கரெக்டாக அந்த காயின் விழுந்துதா அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ அம்பாளுக்கு தீபதூபம் காட்டியாச்சு. அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டிக்கிறேன். நம்ம poojai முடிக்கிற வரைக்கும் கா அதாவது ஃபஸ்ட்லேருந்து தீபம் ஏ அதாவது அம்பாளுக்கு நம்ம தீபம் ஏத்தையிலேருந்து இந்த poojai முடிகிற வரைக்கும் இந்த பஞ்சகாவிய தீபம் அவங்களுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டே இருந்தது. கரெக்டாக நானும் poojai முடிக்கிறப்போ அந்த பஞ்சகாவிய தீபம் ஃபுல்லாமே எரிஞ்சு அப்படியே சாம்பலாயிடுச்சு. அதை எடுத்து கடைசியில் நம்ம வந்து poojai முடிச்சுட்டு நம்ம எந்திரிச்சு வெளியில் வரும்போது நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்து அம்பாளுக்கிட்ட வேண்டிட்டு அந்த எரிஞ்ச அந்த சாம்பல் இருக்குது இல்லையா, அதை எடுத்து நம்மளுடைய நெத்தியில் விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இப்போ ஒரு ஹோம குண்டம் வளர்க்குறாங்க அப்படின்னா நம்ம அங்கே போய் என்ன பண்ணுவோம், ஒரு மூணு டைம் சுற்றி வந்து சாமி கும்பிட்டு அந்த ஹோம குண்டத்துலேருந்து நெத்தியில் மஞ்சள் குங்குமம் அந்த எரிச்சு அந்த சாம்பல் எல்லாமே எடுத்து நெத்தியில் வச்சுட்டு வருவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவுமே. அது எரிஞ்சு முடித்ததுக்கப்புறம் நம்மளுடைய நெத்தியில் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பம்பாளுக்கு பஞ்சமுக தீப ஆரத்தி காட்டிக்கிறேன். நிறைய சிஸ்டர் வந்து நம்மளுடைய வீடியோஸில் சொல்கிற கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அக்கா நாங்களும் இது மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த லட்சுமி தாயார் இந்த வருடத்தில் உங்களுக்கு அதிகப்படியான செல்வ செழிப்பை கொடுத்து எல்லாருமே இந்த பூமிக்கு ஜனனமாகி வந்த அத்தனை பேருக்கும் இருக்க ஒரு வீடு, நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் எல்லாரும் நீங்கள் நினச்சது மாதிரி இந்த அம்பாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு கட்டுற யோகத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். மனசார நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அம்பாளுக்கு அழகாக வந்து அபிஷேகம் அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜைகள் செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஷேர் பண்ணாதான் நம்மளுடைய சேனல் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையும். ஐம்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை நோக்கி நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நான் வந்து வீடியோ கொடுப்பேன். கண்டிப்பாக இந்த கடவுள் கடவுள் அத்தனை பேருடைய அனுகிரகமும் எனக்கு கிடைக்கணும் கிடைக்கும்னு நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.